அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் மூலம் உங்களை சந்திப்பது உங்கள் அபி. மங்கள வாழ்வு தரும் மண்டைக்காட்டு பகவதி அம்மன் நமது வாழ்வில் நாம் வேண்டியதை அப்படியே நடத்தி வைப்பாள். நமது மண்டைக்காட்டு பகவதி அம்மன் kanyakumari மாவட்டம் உள்ள குளச்சல் அருகே வீற்றிருக்கிறார். தமிழகத்தில் ஏராளமான அம்மன் தெய்வத்தின் உருவங்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அந்த வகையில் நமது மண்டைக்காட்டு அம்மனின் உருவம் புற்று வடிவில் இருப்பதுதான் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சுமார் 15 அடிக்கு உயர்ந்து நிற்கும் புற்றின் மேல் பகுதியில் அம்மனின் முகம் சந்தனத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்பாக வெள்ளியிலும் அதற்கு முன்பாக வெண்கலத்திலும் நின்ற நிலையில் நமது பகவதி அம்மன் அருள்மழை பொழிகிறாள். பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் நமது மண்டைக்காட்டு பகவதி அம்மன் கோவிலுக்கு ஆண் பக்தர்களை விட பெண் பக்தர்களே அதிகம் வருகின்றனர். சபரிமலைக்கு எவ்வாறு செல்வார்களோ அதே போன்று 41 நாட்கள் விரதம் இருந்து இருமுடி கட்டி நமது மண்டைக்காட்டு பகவதி அம்மனை தரிசிக்க மக்கள் வருகின்றனர். இப்பேற்பட்ட நமது மண்டைக்காட்டு அம்மன் உருவான கதையை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். முந்தைய காலகட்டத்தில் அந்த இடம் பனங்காடாக இருந்திருக்கிறது. கால்நடைகளை இங்கு மேய்ச்சலுக்கு கொண்டு வந்ததால் இதை மந்தைக்காடு என்று அழைத்தனர். அதுவே காலப்போக்கில் மருவி மண்டைக்காடு ஆனதாக சொல்லப்படுகிறது. ஒரு முறை ஆதிசங்கரின் சீடர் ஒருவர் ராஜேஸ்வரி குடியிருப்பதாக சொல்லப்படும் சக்கரத்தை கையில் ஏந்தி கொண்டு மண்டைக்காட்டிற்கு வந்து கொண்டிருக்கும் போது பூஜைக்கு நேரமாகிவிட்டது என்பதால் கையில் வைத்திருந்த சக்கரத்தை தரையில் வைத்துவிட்டு பூஜையில் ஆழ்ந்துவிட அவரை சுற்றிலும் சில மணி நேரங்களில் புற்றுகள் வளர்ந்துவிட்டன. அப்போது அந்த பக்கமாக வந்த ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் அவரை எழுப்பிவிட்டனர். ஆனால் அவர் எழுந்திருக்கவில்லை. அப்படியே ஜீவசமாதியாகிவிட்டார். அவர் கையில் கொண்டு வந்த சக்கரமோ மண்ணை விட்டு வரவில்லை. அந்த விஷயம் மன்னர் மார்த்தாண்டவர்மாவுக்கு தெரிய வந்ததும் அந்த பகுதியில் உள்ள புற்றுவை சுற்றி கோவில் அமைத்தார். இவ்வாறாகவே நமது மண்டைக்காட்டு பகவதி அம்மன் கோவில் உருவானது. இக்கோவிலின் தலவிருட்சமாக வேப்பு மரம் உள்ளது. மண்டைக்காட்டு பகவதி அம்மனை தமிழ் மாத கடைசியில், அதாவது செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கோவிலின் அற்புதம் ஆயிரம் சொன்னாலும் மனதில் நினைத்ததை வேண்டி உருகி வணங்கி எந்த அம்மனாக பார்த்தாலும் அந்த அம்மனாகவே காட்சி தருவதுதான் ஆச்சரியம் கலந்த உண்மை. மேலும் விழி மூடாத பகவதி இவள் என்பார்கள். தீயவர்களை அழிக்கவும் நல்லவர்களை காக்கவும் எப்பொழுதும் விழித்திருப்பாள். மண்டைக்காட்டு பகவதி அம்மனை வேண்டிக் கொண்டு தொடங்கும் எந்த காரியமும் தடையில்லாமல் நடைபெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மண்டைக்காட்டு பகவதி அம்மனுக்கு அப்பம் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் மண்டையடி குணமாகும் என்பது பக்தர்களின் முழு நம்பிக்கை. மேலும் 27 தீபங்கள் ஏற்றி அம்மனை 9 முறை சுற்றி வந்தால் தோஷங்கள் நீங்கும் என்பது இங்குள்ள வழக்கம். தென் தமிழக மக்களின் குலதேவியாக விளங்கும் மண்டைக்காட்டு பகவதி அம்மன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் திரிசூலி. விழிநீர் சிந்தி அபயம் என்று அலறுவோருக்கு இவளே காவல் அதிகாரி. ஆடி மாதத்தில் இங்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை ஏராளம். மனையெங்கும் மங்களம் பெருகவும் நாடு நலம் பெறவும் நல்லோர் வளம் பெறவும் கண்மூடாமல் ஆட்சி செய்யும் இந்த பகவதி அம்மனை பிரார்த்தனை செய்து கொண்டு நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் பெறுவோம். மற்றொரு இன்ட்ரெஸ்டிங் தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி.